சில கேள்விகளை நான் தவெக கிட்ட வைக்க விரும்புகிறேன். அதாவது தவெக விக்கிரவாண்டியில முதல் மாநாடு நடத்தும் போது ஒட்டுமொத்த ஊடகமும் தவெகவுக்கு எதிராக நிற்கும் போது நியூஸ் டிஎன்ல வேலை செய்யும் போது நான் தவெகவுக்கு ஆதரவாக ஒரு பதிவை போட்டேன். என்ன பதிவுனா, பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றிருக்கிறார், வேலுநாச்சியாரை ஏற்றிருக்கிறார், அம்பேத்கரை ஏற்றிருக்கிறார், காமராஜரை ஏற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லை, இளைஞர்களை இவ்வளவு இளைஞர்களை ஒன்று திரட்டக்கூடிய ஒரு சக்தி அவர்கிட்ட இருக்கு. அதனால இந்த கூட்டத்தை அவர் வந்து முறையான வழி நடத்தணும் அப்படின்னு அந்த ஒரு வீடியோவை நாங்கள் உட்கார்ந்து பேசணும். எங்கள் டீம் உட்கார்ந்து பேசி அவருக்கு ஆதரவாக போட்ட ஒரே சேனல், அதாவது அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் அந்த டைம்ல இருந்துச்சான்னு தெரியல, அந்த ஐடிவிங் கூட அவ்வளோ ஆதரவாக போட்டிருக்காது, நாங்கள் போட்டோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நாள் கூட நான் கட் அவுட்டாக நின்று பெரியார் மாதிரி ட்ரோல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் அன்னைக்கு கொள்கையை அறிவிச்சும் போது தவெகவுக்கு ஆதரவாக நாங்கள் வீடியோ போட்டோம். ஆனால் இன்னைக்கு இவ்வளவு இவ்வளவு மோசமாக நான் எதிர்க்கிறேன் அப்படின்னா, அந்த வீடியோலே தெளிவாக என்ன சொன்னேன்னா, இந்த கொள்கை அடிப்படையில் தவெக தொடர்ந்து பயணம் பண்ணுது அப்படின்னா நிச்சயமா தவெகவுக்கு ஆதரவாக நம்மளுடைய பயணத்தை தொடரலாம். இந்த கொள்கைக்கு ஏற்ற மாதிரி கவர்னர் வேணான்னு சொல்றாரு, அதே மாதிரி நீட்டுக்கு எதிராக இருப்பேன்னு சொல்றாரு, இப்படி பல பிரச்சனைகளை ஐடென்டி பண்ணியிருக்காரு, இதை எல்லாமே அவர் பின்தொடர்றாருன்னா நம்ம தவெகவுக்கு ஆதரவா இருக்கலாம் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் நாங்கள் அன்னைக்கு எடுத்தோம்.